Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை ரூத் 2:12. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இந்த வார்த்தைய போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்றார். ஏன் சொன்னாரு, எதற்காக சொன்னாருன்னு சொல்லி நான் சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். பெத்லகேம் ஊர்ல எலிமெலேக்கு நகோமி என்கிற ரெண்டு தம்பதிகள் இருக்கிறாங்க. அவர்கள் அந்த ஊர்ல ஏற்பட்ட பஞ்சத்து நிமித்தம், அதாவது பெத்லகேம் என்பது அப்பத்தின் வீடு, கர்த்தருடைய ஊரு, அந்த இடத்துல ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்நிய தேசமான மோவாபிற்கு தன் குடும்பத்தோட ரெண்டு பிள்ளைங்களோட போய் அங்க செட்டில் ஆகுறாங்க. செட்டில் ஆனது மட்டும் இல்லாமல் தன் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் அந்நிய தேசத்துல அந்நிய பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி தராங்க. கொஞ்ச நாள்லயே அந்த எலிமெலேக் மரித்து போகிறார். அந்த ரெண்டு மகன்களும் மரித்து போறாங்க. இப்போ அந்த நகோமி கேள்விப்படுறாங்க, தான் விட்டு வந்த பெத்லகேம்ல அந்த பஞ்சம் தீர்ந்து கர்த்தர் ஜனங்களை போஷிக்க ஆரம்பிச்சிட்டாருன்றதை கேள்விப்பட்டு தன் ரெண்டு மருமகள்களோட திரும்பி வரலாம்னு நினைச்சு அவங்க கிளம்புறாங்க. அப்போ தன் மருமகள்களை பார்த்து அந்த நகோமி சொல்றாங்க, நான் போய் பெத்லகேம்ல இருந்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருந்து நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சுக்கோங்கன்னு சொல்லும் பொழுது அந்த ரெண்டு பெண்கள்ல ஒருத்தி ஓர்பால் என்பவள் நகோமியை முத்தம் செய்து அவங்க சொல்றது கரெக்டுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் ரூத்தோ என்ன செய்யறாங்கன்னா, கிடையவே கிடையாது, உங்க கூட நான் வந்தே தீர்வேன், நீங்க எங்க போறீங்களோ அங்க நான் வருவேன், உங்க ஜனம் என் ஜனம், உங்க தேவன் என் தேவன் சொல்லி தீர்மானமா இருந்து அவர்களும் நகோமி கூட பெத்லகேமுக்கு போறாங்க. இப்போ ரெண்டு பேரும் போயிட்டு பெத்லகேமுக்கு போகும் பொழுது நகோமிய பார்த்த நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷமாயி நகோமியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இந்த நகோமி சொல்றாங்க, என்ன நகோமின்னு சொல்லாதீங்க, கர்த்தர் எனக்கு கசப்ப கட்டளையிட்டார், நான் நிறை உள்ளவளாய் போனேன், ஆனா குறை உள்ளவளாய் வந்தேன்னு சொல்லி இவர்கள் சொல்றாங்க. பாருங்க, இந்த இடத்துல அவர்கள் தப்பான ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. கர்த்தருடைய இடத்தை விட்டு இவங்க போனதுனால இவங்களுக்கு அங்க குறைவு ஏற்பட்டதை ஒழிய கர்த்தர் அந்த குறையை அவங்க தரவே இல்லைங்க. ஆனால் ரூத்தோ ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட அந்நிய பெண் தான், மோவாபிய பெண் தான். ஆனாலும் கர்த்தரை அறிந்து கொண்டு கர்த்தரை பற்றி கொண்டு கர்த்தருடைய ஊருக்கு வராங்க. இங்க வந்து கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறாங்க. பாருங்க, அதனுடைய பலனாக கர்த்தர் அந்த ரூத்துக்கு ஒரு நிறைவான வாழ்வை கர்த்தர் கொடுத்தார். ஒரு போவாஸ் நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து அந்த ஊர்லயே நல்ல ஒரு சம்பத்தை அந்த ரூத்துக்கு கட்டளையிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அங்க பிறக்கும்படியாக அவருடைய சந்ததியில வரும்படியாக ஒரு ஆசீர்வாதத்தை பெறுறாங்க. எந்த ஆண்டவரை அவர்கள் நம்பி வந்தார்களோ அந்த இடத்துல அவர்களுக்கு ஆசீர்வாதம். ஆனால் ஆண்டவரை விட்டு போன ரூத் நகோமிக்கோ ஒரு கசப்பு, ஒரு குறைவு, நிறைவுள்ளவளா போன குறைவுள்ளவளா வந்தேன்னு சொல்றாங்க. நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தரை தேடி நம்மளுடைய கஷ்டத்தின் நேரத்துல நம்ம அந்த மாதிரி எவ்வளோ பாடுபட்டாலும் நம்ம கர்த்தரை விட்டு விலகி போகாம அவருடைய சமூகத்தை உறுதியாய் பற்றி கொண்டு அவருடைய செட்டைகளின் கீழே இருக்கும் பொழுது நிச்சயமாய் நிறைவான பலன் கிடைக்கும். இதே நம்ம அவருடைய செட்டையின் கீழே இருந்து விலகி போயிட்டு அவருடைய சமூகத்தை விட்டு விலகி போனா குறைவு தாங்க வரும். அந்த குறைவுக்கு கர்த்தர் காரணம் இல்ல, நாம தான் நம்மளுடைய ஆசீர்வாதத்துக்கு குறைவா இருப்போம். சோ ஆண்டவருடைய செட்டையின் கீழே இருங்க, நிறைவான பலனை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.